mooligai செடியான வேலிப்பருத்தியின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வேலி ஓரங்களில் கொடி போல் படர்வதால் இதை வேலிப்பருத்தி என்று அழைக்கின்றனர். இதன் வேறு பெயர் தாமணி. வேலிப்பருத்தியின் வேர், கொடி, இலை, பால் இவைகளை நீரில் கொதிக்க வைத்து அருந்தி வந்தால் ஜலதோஷத்தினால் உண்டாகும் வாத பித்த மாறுபாடுகள் நீங்கும். கால் வீக்கங்களுக்கும் உடலில் அடிபட்ட வீக்கங்களுக்கும் இதன் இலைச்சாற்றையும் சுண்ணாம்பையும் கலந்து பூசி வர குணமாகும். வேலிப்பருத்தி இலைகளை வதக்கி கீழ்வாத வலி, முடக்குவாத வலி, குடைச்சல் போன்றவை ஏற்பட்ட இடங்கள் மேல் ஒத்தடம் கொடுத்து வந்தால் வலிகள் குறையும். இரத்த அழுத்தத்தை போக்க வேலிப்பருத்தி இலைகள் ஆறு எடுத்து ஆடு அல்லது மாட்டுப்பாலில் அரை டம்ளர் எடுத்து அதில் இலைகளை போட்டு நன்கு அரைத்து காலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் குடிக்க வேண்டும். இப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் இரத்தத்தில் கலந்துள்ள பித்த நீர் குறைந்து இரத்த அழுத்தம் குறையும். நாட்பட்ட புண்களுக்கு இதன் இலையை அரைத்து கட்டி வந்தால் புண்கள் எளிதில் ஆறும். ஊட்டச்சத்து குறைந்து நோஞ்சனாக இருக்கும் குழந்தைகளுக்கு வேலிப்பருத்தி இலையை நிழலில் உலர்த்தி பொடித்து அதனுடன் ஒரு ஸ்பூன் ஜீரகப்பொடி, அருகம்புல் பொடி சேர்த்து கஷாயம் செய்து பனங்கற்கண்டு சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் நோஞ்சான் தன்மை மாறி குழந்தைகள் உடல் வலுப்பெறும். வேலிப்பருத்தி இலையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து தினமும் காலை வேளைகளில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து அதில் தேன் கலந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் உண்டு வந்தால் வாயுவினால் உண்டான கைகால் குடைச்சல், வீக்கம், நடுக்கம், இரைப்பு, இருமல், கோழைக்கட்டு போன்ற நோய்கள் நீங்கும். பெண்களுக்கு கருப்பையில் உண்டாகும் வலிக்கு வேலிப்பருத்தி இலைச்சாறுடன் தேன் கலந்து கொடுத்தால் கருப்பை கோளாறு நீங்கி கருப்பை வலுப்பெறும். மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு வேலிப்பருத்தி இலைகள் ஆறு எடுத்து சுத்தப்படுத்தி மூன்று மிளகு சேர்த்து நன்றாக அரைத்து நெல்லிக்காய் அளவு பத்து நாட்கள் தொடர்ந்து உட்கொண்டு வர மாதவிடாய் பிரச்சனை நீங்கும்.